Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மதுரை கார சட்னி எப்படி செஞ்சு பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் 100 கிராம் உரித்து வச்சுருக்கேன், 3 பல் பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சமாக வெல்லம், ஒரு சின்ன புளியங்கொட்டை அளவு புளி, சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, 5 காரமான மிளகாய், ஒரு 5-6 காஷ்மீரி சில்லி. ஒரு மிக்சி ஜார் எடுத்து மிளகாயத்தூளையும் உப்பையும் போட்டு முதல்ல திரிக்கணும். காஷ்மீரி சில்லி காரம் இருக்காது, கலர் தான் இருக்கும். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, புளி கொஞ்சமாக புளி, ஒரு புளியங்கொட்டை அளவு புளி திரிச்சாச்சு. உப்பு, புளி, மிளகாத்தூள் போட்டு திரிச்சாச்சு. கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், பூண்டு, ஒரு தக்காளி, கொஞ்சமாக வெல்லம். தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். தண்ணியே ஊற்றலை, வெங்காயத்தில் உள்ள தண்ணியும் இப்போ தக்காளியில் உள்ள தண்ணியுமே ஒன்றா மிக்ஸ் ஆகிடுச்சு. சட்னி அரைச்சாச்சு. இப்போ தாளிக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூனோட நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை, பெருங்காயம் தூள் கொஞ்சமாக. அரைச்சி வச்சுருக்க சட்னியை ஊற்றி ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விடணும். தண்ணி ஊற்ற தேவையில்லை. சட்னி மதுரை கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இட்லி தோசை சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.